ஹாய், வணக்கம். ஸோ இன்னைக்கு இந்த GST பிரச்சனையில இன்னொரு விதமான ஒரு அஹ், அனுபவத்தை பார்க்கலாம். ஆஹ் இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் கம்பெனி. ரெண்டு பேர் சேர்ந்துட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பண்ணிட்டு வராங்க. ஒரு ஒன் இயருக்குள்ளே வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரெகுலராக அவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதே மாதிரி வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஒன் இயருக்குள்ள ரெண்டு பார்ட்னருக்குள்ள கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாச்சு. ஆஹ் அந்த பார்ட்னர் என்ன பண்றாரு, இது கொஞ்சம் சர்வீஸ் இண்டஸ்ட்ரீஸ்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் அந்த அந்த பார்ட்னர் என்ன பண்றாரு, அவர் எங்கெங்கெல்லாம் சர்வீஸ் பண்றாரோ அது இவருக்கு தெரியாம அவர் பால தனியாக அதை கலெக்ட் பண்ணி, இது ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லாம அவர் தனியா ஆஹ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஒரு ஸ்டேஜ்ல என்னடா பிஸ்னஸ் கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவர்கிட்ட இருந்து இந்த பிஸ்னஸே வரல, போற இடத்துல பிஸ்னஸ் ரிப்பீட் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சந்தேகப்பட்டு என்ன பண்ணாரு, அதை பத்தி விசாரிக்கும் போது அந்த கம்பெனி இல்லையா, உங்க கம்பெனில தானே ரெகுலரா வந்து சர்வீஸ் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்பதான் தெரிய வருது, ஸோ அந்த பார்ட்னர் வந்து இவருக்கு தெரியாம அந்த கஸ்டமர்கிட்ட பிசினஸ் வரலன்னு நினைச்சிக்கிட்டு அதெல்லாம் தனியா தனியா பண்ணிட்டு போறாரு. இது பா பார்ட்னர்ஷிப்ல வந்தது. ஸோ இதனால என்னாச்சு அப்படின்னா, அது தெரிய வரும்போது ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை. ஸோ அதுக்கப்புறம் அதுல இருந்து GST ஃபைல் பண்ணலை. இப்போ என்னாச்சு, GST ஃபைல் பண்ணல அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் லேட் ஃபீஸு பெனால்ட்டிங்கிறது. ஒரு பார்ட்னர் மட்டும் என்ன பண்ணுறாரு, இது எப்படியாவது போட்டு க்ளோஸ் பண்ணணும், அது ஃபைல் பண்ணணும்னு பார்க்குறாரு. ஆனால் இன்ட்ரெஸ்ட் பெனால்ட்டி இன்க்ரீஸ் பண்ணதால அவராலையும் கையை விட்டு கட்ட முடியல. ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து அவர்கிட்ட போயிட்டாங்க, இவர்கிட்ட இன்கம் இல்லை. ஸோ இதை ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணணும்னு அவர் விருப்பப்படுறாரு. பட் ஆனால் அந்த லேட் ஃபீஸையும் இன்ட்ரெஸ்டையும் கட்டி ஃபைல் பண்ணுற அளவுக்கு இவர்கிட்ட வந்து அதுக்கு வருமானம் இல்லாமல் போச்சு. ஸோ இப்போ என்னாச்சு, அதை அப்படியே ட்ராப்ல விட்டாங்க. திருப்பி அவர்கிட்ட போய் கேட்டு இதை ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணிடலாம் நம்ம, அதுக்கப்புறம் நீ செப்பரேட்டாக பிஸ்னஸ் பண்ணிக்கோ, நான் செப்பரேட்டாக பிஸ்னஸ் பண்ணிக்கன்னு கூட இவர் போய் சொல்றாரு. ஆனால் அந்த பார்ட்னர் எதுவும் கேட்குற மாதிரி இல்லை, அவ்வளோதான், அவர் விட்டுட்டு போயிட்டாரு. ஸோ இவர் என்ன பண்ணுவார், இவரும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டு விட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போ அவர் என்ன பண்றாரு, கொஞ்ச நாளைக்கு வித்தவுட் ரிஜிஸ்ட்ரேஷன்ல சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, அது சர்வீஸ் ஒர்க் பண்றாரு. ஒரு ஸ்டேஜில் வந்து இல்லை GST இருந்தால் தான் அடுத்து சர்வீஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு போகும்போது இவர் வந்து இன்னொரு ப்ரொப்ரைட்டரி கம்பெனிக்கான GST அப்ளை பண்ண வராரு. ஸோ இவர் பேர்ல ஒரு GST அப்ளை பண்ண வரும்போது அங்கே பார்ட்னராக வந்து ஏற்கனவே இங்கே இவர் இந்த இவர் PAN நம்பர் ஒரு பார்ட்னர் போகும்போது இன்னொரு GST இருக்கு, ரிஜிஸ்டர் இருக்குன்னு ஒரு இன்டிமேஷன் கொடுக்குது. அவங்க டிபார்ட்மெண்ட்ல செக் பண்ணும்போது இவர் பேர் இவர் பார்ட்னர் கம்பெனியில் வந்து GST இருக்கு, அதனால உங்களுக்கு புது GST கொடுக்க முடியாது, அதை ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு இவருக்கு ஒரு இஷ்யூ வருது வருது.
ஸோ இப்போ என்ன பண்ண முடியும்? ஸோ அந்த பார்ட்னரும் வரல, அந்த ப்ராப்பராக அதை க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு இவர்கிட்ட பணமும் இல்லை. இது நடத்திட்டு எல்லாம் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு one half one and half years கிட்ட வந்துடுது. ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் நீ ஈவன் நில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதா கூட மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய். ஒரு ஒரு வருஷம் போச்சுன்னா கிட்டத்தட்ட அதுக்கே மினிமம் ஐநூறுரூபா ஐநூறுரூபா ஒரு மாதத்துக்கு நில் ரிட்டன் நில் ரிட்டர்ன் போட்டால் கூட ஒரு ஆறாயிரம் ரூபாய் வருது, அது வந்துடுது. ஸோ ப்ளஸ் அந்த இனிஷியலாக அந்த காம்ப் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்துச்சு இல்லையா, அதில் ஒரு பேமெண்ட் கொஞ்சம் பண்ணாமல் அது அதில் வந்த இன்ட ஜிஎஸ்டிஆர் ஒன்று ஃபைல் பண்ணிட்டாங்க, த்ரீ பி ஃபைல் பண்ணல. அதில் வர டேக்ஸஸ் ப்ளஸ் அதுக்கப்புறம் வர பெனால்ட்டி, அதில் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அந்த அமௌண்ட் ஒரு ten ten thousand ten thousand ஒரு மூணு மாதம்னா கூட ஒரு முப்பதாயிரம் ரூபாய். ஸோ இது வந்து ஒரு போகும்போது ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் வரும்போது அது போடுறதுக்கு அவங்க கிட்ட அவர்கிட்ட இல்லை. ஸோ இது மாதிரி சுச்சுவேஷனில் அவர் போய் மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க? ஸோ இப்போ அந்த இவர் பேரில் பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்க, நார்மலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் பேரில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அந்த அவங்க புதுசாக வேற PAN நம்பர் வேற அட்ரஸை கொடுத்துட்டு ஏதாவது ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இங்கே ஜென்யூனாக ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் மாட்டினவர் அவருடைய ப்ராப்பராக இந்த ஆனால் வாழ்க்கையை வாழ்ந்தாகணும் இல்லை. ஆனால் அதுக்காக இவர் வேற ஒரு அட்ரஸ்ல அவர் புதுசாக ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அதே நேம் பிஸ்னஸ், ஆனால் கஸ்டமருக்கு தெரியும் இந்த பிஸ்னஸ் நேம் தான் அவர் எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. திரும்ப அதே கஸ்டமருக்கு வேணும்னா அதே பிஸ்னஸ் நேம் தான் போடணும். அதே பிஸ்னஸ் நேம் போட்டாங்கன்னா டிபார்ட்மெண்ட்ல ஈஸியாக தெரிய போகுது. ஒரே அசஸ்மெண்ட் சர்க்கிள்ல ஒரே பிஸ்னஸ்ல ஒரே அட்ரஸ்ல இருந்துட்டு இந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் வருதுன்னும் போது ஆல்ரெடி இந்த அட்ரஸ்ல ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு, இது ஏன் அப்படின்ற ஒரு கொஷின் வரும். ஸோ இந்த ரிஸ்க்காக என்ன பண்றாங்க, வேற அட்ரஸ் பார்த்துட்டு வேற இதுல போயிட்டு ஸோ அங்கே இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ இது ஒரு சில ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா பரவாயில்ல, ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லாம யாரும் அவங்க அடுத்த ஒரு மேபி அவங்க குழந்தைகள் எல்லாமே வந்து என்ன சொல்லுவாங்க ஒரு மைனர் கேட்டகரியில இருக்கலாம் இருக்கலாம். அந்த கேஸை நான் பார்த்துருக்கேன். ஒய்ஃப் இல்லை, இவர் தான் பசங்களை பார்த்துக்கிறாரு, குழந்தைங்கள்லாம் இன்னும் மைனர் ஸ்டேஜில் இருக்காங்க, மைனர் ஸ்டேஜில் இருக்காங்க, அவங்க பேர்ல எடுக்க முடியாது, இவர் பேர்ல எடுக்க முடியாது, ஆல்ரெடி டிஃபால்ட் ஆயாச்சு. ஸோ இந்த கண்டிஷன்ல என்ன ஆகுது, என்ன பண்றது அவரு இப்போ இந்த பிஸ்னஸை பண்ண முடியல, லைஃபும் ரன் பண்ண முடியல, இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இது ஒரு கண்டிஷன் வந்தது. அப்படி இன்னொருத்தர் இன்னொரு கேசஸ் ஒருத்தர் பார்த்துருந்தார். அவர் பேர்ல எடுத்தாரு, ஏதோ ஒரு கண்டிஷன் கண்டிஷனால வந்து அவர் ஃபைல் பண்ண முடியல, டிலே ஆகி திருப்பி அதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது மெயினாக அந்த கொரோனா டைம்ல பாதிக்கப்பட்டு க்ளோஸ் பண்ணவங்க நிறைய பேர் இன்னைக்கும் இருக்காங்க. அதுக்கான டாக்ஸை கட்ட முடியாம டிஃபால்ட் ஆயிட்டு அவங்க நம்பர் லாக் பண்ணிட்டு இருக்கிறவங்க இன்னைக்கும் இருக்காங்க. ஸோ அடுத்து கொஞ்சம் பிக்கப் ஆகி அடுத்து ஒரு ஒன் இயர் ஒன்று ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போட்டு திருப்பி அதை ஃபைல் பண்ண போகும்போது அவங்க பார்த்தீங்கன்னா டேக்ஸ் அமௌண்ட்டே ஒன்று ஒரு லட்ச ரூபாய் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே கட்ட வேண்டியிருக்குது. ஸோ இப்போ அந்த அளவுக்கு கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன பண்றாரு, அவர் ஒய்ஃப் பேர்ல பிஸ்னஸ் எடுக்க புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணி பிஸ்னஸ் பண்றாரு.
கொஞ்ச நாளுக்குள்ள என்ன பண்றாங்கன்னா ஒய்ஃப் இறந்து போயிட்டாங்க. இப்போ என்ன நட- என்ன பண்றது? அவர் ஒய்ஃப் பேர்ல பிஸ்னஸ் பண்ண முடியாது, அவங்க பேங்க் பேர்ல பேங்க் வச்சு ரன் பண்ண முடியாது, செக் வச்சு ரன் பண்ண முடியாது. இன்னும் குழந்தைங்க மைனர் கேட்டகரியில இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேசஸும் மக்கள் பாதிக்கப்பட்டுட்டு என்ன பண்றது, ஒரு பெரிய லெவலில் பெரிய பிஸ்னஸ் கிடைக்காத ஒரு ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு போயிட்டு ஒரு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா அங்கெல்லாம் GST நம்பர் இல்லாமல் பண்ண முடியாது. அப்போ அவர் வந்து என்ன பண்ணுவார், யாரோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பிடிச்சி சார் எனக்கு பில் போட்டு கொடுங்க அப்படின்னுவாரு. அவர் பில்லை போட்டு போட்டாங்கன்னா அதே சர்வீசஸ் பண்றவங்க தான் அது மாதிரி பில் போட்டு கொடுப்பாங்க. அது ஒரு ரொம்ப தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் தான். வேற வேற யாராட்ட போய் கேட்டாங்க அப்படின்னா அவங்க அந்த பேமெண்ட்டை வாங்கிட்டு பில்லு டேக்ஸை கட்டாம கூட விடலாம், காமிக்காம கூட விடலாம். ஸோ அப்போ என்ன ஆகுது, அந்த ட அந்த கம்பெனிக்கு அவருக்கு திருப்பி அந்த பிஸ்னஸ் கிடைக்கல. ஏன்னா ஏற்கனவே பண்ணதுக்கு நீங்கள் வந்து டேக்ஸை நீங்கள் கட்டலை, நீங்கள் ஃபைல் பண்ணல, எனக்கு இன்புட் வரலன்னு அந்த கம்பெனி சொல்லுவாங்க. திருப்பி இவர்கிட்ட போனால் அவர் தான் ஃபை பாவம் பில் போட்டு கொடுக்குறாரு. ஸோ அவர் வந்து ஃபைல் பண்ணலன்னு சொல்லும்போது திரும்ப திரும்ப ரெக்வஸ்ட் பண்ணி இப்போ கேட்பாரு. அதனால அவங்களுக்குள்ள அந்த ரிலேஷன்ஷிப்பும் ஸ்பாயில் ஆகிடும். ஸோ இதுவும் இந்த மாதிரி கேசஸும் நடந்துட்டு இருக்கு. அப்போ யாராவது புதுசா ஃப்ரெண்ட்ஸ் பேர்ல ஏதாவது எடுத்து அவங்க வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இதைய இதை வச்சுட்டு ஃப்ரெண்டு பேர்ல பண்றாங்கன்னு சொல்லிட்டு இப்போ டிபார்ட்மெண்ட்ல தெரியும். பிஸ்னஸ் பண்றாரு ஒருத்தர், ஆகுனா யாரோ ஒருத்தர் யாரோ கிட்ட இருந்து PAN வாங்கிட்டு இது ஒரு அசஸ்மெண்ட் ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் சொன்னாரு. நிறைய பீப்புள் என்ன பண்றாங்க, பர்பஸ்ஃபுல்லாவே பிஸ்னஸை ஏமாத்தணும். ஏன்னா இந்த இன்புட் டேக்ஸ் அப்படின்னு ஒரு காரணம் இல்லையா, பதினெட்டு பர்சன்டேஜுங்க, ஒரு பெரிய ப்ராஃபிட்டு. என்ன பண்ணுவாங்க, இந்த பில் ட்ரேடிங்ல பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் பேர்ல போட்டு GST நம்பர் எடுத்துருவாங்க. அப்போ அவங்க டெய்லி ஏதோ கூலி வேலைக்கு போவாங்க. அவங்க கிட்ட ஆதார் கார்டும் PAN கார்டும் இவங்களா எடுத்து கொடுத்து அவங்க கிட்ட கையெழுத்தெல்லாம் வாங்கி ஒரு மொபைல் நம்பரை வச்சுட்டு இவங்களா எல்லாத்தையும் ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. ஒரே மாசத்துல வந்து எக்கச்சக்கமா சேல் சேல்ஸ் இன்வாய்ஸை போட்டு அதை யார்கிட்டயாவது இந்த இன்புட் கிரெடிட் எடுக்கிறவங்க, அது ஒரு பெரிய கேஸ் இருக்கு தெரியும், டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க நல்லாவே தெரியும், பட் பொதுமக்களுக்கு தெரியாது. ஏமாத்திட்டு போற கேஸ் நிறைய இருக்கு. என்னதான் சொல்றது. ஸோ இதெல்லாமே வந்து அந்த இன்புட்டை பத்தி தனியா ஒரு கேஸ் தனியா பேசணும். ஓகே, அது நம்ம அது ஒரு பெரிய இஷ்யூ இருக்குது. கவர்மெண்ட் வந்து இதுக்கான ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்கலைன்னா ஏமாத்துறவன் ஏமாத்திட்டே தான் இருப்பானுங்க, ஏமாறுறவங்க ஏமாத்தி ஏமாந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆஹ் இதுல என்னன்னா எல்லாமே கீழ்த்தட்டு மக்களும் சின்ன சின்ன பீப்புளும் வாழ்க்கையில அன்றாடம் காட்சிகளும் பாதிக்கப்படும் போது தான் அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு அடுத்த லெவலுக்கு. இப்பதான் கன்சியூமர் ப்ராடக்ட்டுமே வெறும் கன்சியூமர் மட்டுமே நம்பி போறவங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஆனா சில பிஸ்னஸ் வந்து கார்பரேட் கிட்ட போகணும், அவங்க கிட்ட போகும்போது GST இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து லைஃப்ல லாக் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி செக்டார் பீப்புள் இன்னைக்கு வந்து நிறைய ஒரு செக்டார் போயிட்டு இருக்கு. அந்த மிடில் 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 அதாவது மிடில் கிளாஸ் பீப்புளும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க லோன் ஏறிக்கிட்டே இருக்கு. அதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏதோ ஒரு கண்டிஷனில் இப்போ அவங்க பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டு அவங்க லோன் ஏறிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு ஜாப் இல்லைன்னு எல்லாமே தெரியும். கவர்மெண்ட் செக்டாரில் புதுசாக ரெக்ரூட்மெண்ட் பெருசாக ஒன்றும் கிடையாது தெரியும். ப்ரைவேட் செக்டார்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ரெக்ரூட்மெண்ட் இல்லை. அப்படியே ரெக்ரூட்மெண்ட் கிடைச்சாலும் அந்த சேலரி வச்சு அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணுறது ஒரு சென்னை மாதிரி சிட்டிஸில் ரன் பண்ணுறது பெரிய ஒரு சேலஞ்சஸ் தான். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் பாதிக்கப்பட்ட பீப்புள் வந்து ஏதோ அவங்க கொஞ்சம் கடன் வாங்கி போயிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு வேலை இருக்கு, ஒரு ஒரே ஒரு ஒரு பயம் என்னன்னா, கொரோனா வந்து லாக்டவுன் ஆச்சு இல்லையா? அப்போ ஒரு மார்ச் மாசத்துலேருந்து ஒரு ஆகஸ்ட் மார்ச் வரையும் லாக்டவுன் போட்டு பண்ணியிருந்தாங்க. So March, April, May, June, July, ஆகஸ்ட்ல தான் நடுவில் கொஞ்சம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த ஆறு மாதம் லாக்டவுனில் மக்கள் எவ்வளோ ஒரு சில இந்த மிடில் கிளாஸ் கூட தப்பிச்சிட்டாங்க. கவர்மெண்ட் ஏதோ சப்போர்ட் பண்ணதால அது ஏதோ பண்ணிட்டாங்க நிறைய பேருக்கு. ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ ஏதாவது லாக்டவுன், ஏதாவது பேண்டமிக்கோ இல்லை இப்போ ஏதாவது என்விரான்மெண்டல் இருக்கிற இருக்கிற பிரச்சனையால வந்து அந்த மாதிரி ஒரு லாக்டவுன் வந்தாலோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது இன்னைக்கு மிடில் கிளாஸ் பீப்புள் எல்லாமே கண்டிப்பாக ரோட்ல வந்துருவாங்க. ஏற்கனவே அதாவது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இல்லை ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சுத்தமாக லோனே இல்லாத வாழ்ந்த மக்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து மினிமம் ஒரு five to ten lakh rupees லோன்ல போயிட்டு இருக்காங்க. ஸ்டில் ஏதோ மா வருஷம் வருஷம் அவங்க லோன் தான் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு, வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா போன வருஷம் அஞ்சு லட்ச ரூபாய் இருந்த லோன் இந்த வருஷம் ஆறு லட்சமா இருக்கு. அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல அது எட்டு லட்சம் பத்து லட்சமா ஓடுது. ஸோ இப்படிதான் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்க போகுது. அந்த மாதிரி ஒரு வேளை லாக்டவுன் வந்தது அப்படின்னா அப்படின்னா கிட்டத்தட்ட இந்தியாவில ஒரு நாற்பது பர்சன்ட் பீப்புள் நடுத்தருக்கு வந்துருவாங்க. அவங்க பிச்சை எடுக்கிற லெவலுக்கு வந்துருவாங்க. இது வந்து இந்த டேட்டா கவர்மெண்ட் கிட்ட இருக்கா இல்லையோ பார்க்கும்போது நம்ம அங்கங்கே விசாரிக்கும் போது மக்கள்கிட்ட மற்ற லெவலில் பேசும்போதே தெரியுது இந்த அளவுக்கு மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு GST மட்டும் காரணம் சொல்லலை, பல்வேறு காரணங்கள் இருக்கு. பட் ஆனால் இங்கேயும் கொஞ்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணி மக் அரசு வந்து பெரிய பிஸ்னஸ் பீப்புளுக்கு மட்டுமே பிஸ்னஸ் பண்றாங்க. அவங்க அவங்க கண்டிப்பா அவங்க அவங்களுக்கான உழைக்கிறாங்க, அவங்களுக்கான அந்த செய்யறாங்க. பட் ஸ்மால் பிஸ்னஸ் பீப்புளும் பாதிக்கிறாங்க. அதனால சட்டங்களை கொஞ்சம் எளிமையாக்கி எல்லாரும் பிஸ்னஸ் பண்ற அளவுக்கு அதை வந்து எளிமைப்படுத்திட்டு ஈஸியா ஒரு ரிப்போர்ட்டிங் சிஸ்டம் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணாம இருந்தாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் ஒரு வாழ்க்கைக்கு திரும்ப வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பா ஒரு பெரிய பிரச்சனையை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். சோஷியல் இம்பேலன்ஸ் சோசியல் இம்பேலன்சஸ் வரத்துக்கான ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு.
அது வரும்போது என்ன நடக்கும் தெரியல. பெரிய த்ரெட்டு தான். அந்த அது மாதிரி ஒரு சோசியல் இம்பேலன்ஸ் வந்துச்சு அப்படின்னா கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி இதெல்லாம் நிறைய ஜாஸ்தியாக நடக்கும். ஸோ தயவுசெய்து மக்களை அந்த சூழ்நிலைக்கு தள்ளாம அரசு காக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆக்சுவலாக நம்ம GST பற்றி பேசணும், ஆனால் அது எங்கிருந்து ஆரம்பிச்சு இங்கே வந்துருச்சு பாருங்களேன். ஸோ இதை பார்க்குறோம், நம்ம மக்கள் கிட்ட பார்க்குறோம். அதான் நாங்கள் போட்டு ஷேர், ரொம்ப வருத்தமான விஷயம், இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுதான் ஜஸ்ட் ஷேர் பண்ணேன். ஸோ அடுத்த வீடியோவில் GST பற்றி திரும்ப வருவோம். ஆனால் இப்போது சப்ஜெக்ட் மாறி போச்சு. பட் இருந்தாலும் இதுவும் ஒரு காரணம் அப்படின்றத ஜஸ்ட் நான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி உங்கள் உங்கள் பதிவு செய்ய விரும்பி நான் சொல்கிறேன் நான். That's all, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.